Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work at yours. Just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram and YouTube channel. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. Send your name and qualification. Triple nine four one zero one six zero. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். உங்கள் வாழ்க்கையை பார்க்கும் லென்ஸை மாற்றினால் மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கை வசந்தமாகும். வாங்க பார்க்கலாம். நன்றி உணர்வோடு இருங்கள், வாழ்வின் திருப்பு முனை உறுதி. எப்போதும் நம்மிடம் இல்லாதவற்றை எண்ணியே சோர்வடைந்து உட்கார்ந்து விடுகிறோம். ஆனால் ஏன் ஏ என் இருப்பவற்றை எண்ணி நன்றி செலுத்துவது இல்லை. சிலர் எப்போதும் கவலையிலேயே இருப்பார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், என்னிடம் அது இல்லை, இது இல்லை என்று குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை அவர்களுக்கு அது கிடைத்தாலும் மீண்டும் அவர்களிடம் இல்லாத வேறொன்றை பற்றி கவலை அடைவார்கள். ஆக மொத்தம் எவ்வளவுதான் கிடைத்தாலும் என்னதான் கிடைத்தாலும் ஏதோ ஒன்று இல்லை என்று எப்போதும் கவலையிலே இருப்பார்கள். நன்றியுடன் இருப்பவர்கள் என்பது ஒரு சிறிய விஷயம்தான் என்று கேட்க கேட்டாலும் இதனை நம் நல்ல முறையில் கடைபிடித்தால் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கை மற்றும் மன ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய நேர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதே உண்மை. நம்மிடம் இல்லாதவற்றை பற்றி குறைகளையும் கவலைகளையும் தவிர்த்து நம்மிடம் இருப்பதை பற்றி மதிப்பை உணர்ந்து போற்றுவதே நன்றி உணர்வு. நன்றி உணர்வு பயிற்சி செய்வது மனதளவில் மட்டுமல்ல, உடலளவிலும் அறிவியல் பூர்வமான நன்மைகளை கொண்டுள்ளது. மன அழுத்தம் குறைவு. நம் நன்றி உள்ளவர்களாக இருக்கும்போது நம் மூளை நேர்மறை உணர்ச்சிகளை தூண்டும் டொபமைன்கள் போன்ற வேதிப்பொருள்களை வெளியிடுகிறது. இது மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதியாக வைத்திருக்க உதவுகிறது. நம் வாழ்வில் உள்ள மற்றவர்களுக்காக நாம் நன்றி தெரிவிக்கும் போது அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை அளிப்பதுடன் உங்களுக்கும் அவர்களுக்கும் உறவை நம்பிக்கையும் பலப்படுத்தும். நன்றி உணர்வு இருப்பது கவலைகளை நீக்குவதால் பல ஆய்வுகளின்படி நன்றி உணர்வு இருப்பவர்கள் ஆழமான தரமான உற்சாகத்தை பெற்று உங்களின் சிறிய வெற்றிகள் மற்றும் நீங்கள் பெற்ற ஆதரவுகளுக்காக நன்றி செலுத்தும் போது உங்களை நீங்கள் நேர்மறையாக பார்க்கிறீர்கள். நன்றி உணர்வு என்பது ஒரு திடீர் உணர்ச்சி அல்ல, அது ஒரு பயிற்சி. இது உங்களை அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய எளிய பயிற்சி. தினமும் இரவில் படுக்கும் செல்லும் முன் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி அளித்த அல்லது நீங்கள் நன்றியுள்ளவராக இருக்கும் குறைந்தது மூன்று விஷயங்களை எழுதுங்கள். அவை பெரிய வெற்றியாக இருக்க வேண்டியதில்லை. ஒரு சூடான தேநீர், ஒரு நல்ல நட்பு, ஆரோக்கியமான உடல்நிலை போன்றவை போதுமானது. உங்களுக்கு உதவியவர்களுக்கோ அல்லது உங்கள் மீது அக்கறை காட்டுபவர்களுக்கோ உண்மையாக மனப்பூர்வமாக நன்றி சொல்லுங்கள். ஒரு மெசேஜ் மூலமாகவோ அல்லது சாதாரண எது ஏதேனும் ஒரு சவால் வரும்போது நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி, இந்த கஷ்டத்தை என்னால் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்னிடம் இருக்கிறது என்று நினைத்து எதிர்மறையான சிந்தனையை நன்றியுள்ள சிந்தனையாக மாற்றுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.